வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. குற்றவியல் சட்டம் என்கிற, குற்றவியல் சட்டம் என்கிற மக்கள் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அடிப்படை உரிமைக்கெதிராய் கொண்டு வந்த திருத்தங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. கலந்தாலோசி, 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 கலந்தாலோசி. சர்வாதிகாரம் அல்ல இது. ஜனநாயக நாடு இந்த நாட்டில் கலந்தாலோசித்து, கலந்தாலோசித்து வழக்கறிஞரோடு ஆலோசித்த முடிவிடு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மோடி அரசு, மைனாரிட்டி அரசு, மக்கள் விரோத சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சட்டம் எமக்கு புதியதல்ல, நமக்கு எல்லாம் புதியது புரியுது. நியாயம் தானா, நியாயம் தானா? கோர்ட்டிலும் ரோட்டிலும், கோர்ட்டிலும் ரோட்டிலும் போராடி பெற்ற உரிமை கை விலங்க கூடாதென்று அதை திருத்துவது நியாயம் தானா? வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மோடி அரசு, ஒன்றிய அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சட்ட திருத்தம் என்கிற பெயரில், நவீன மாற்றம் என்கிற பெயரில், காலாவாரி என்கிற பெயரில் அரசு அமைப்பு உரிமைக்கு எதிராய் கொண்டு வந்த திருத்தங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
நாள்ல சார்ஜ் ஃபைல் பண்ணா நீ நூத்தி எண்பது நாள் கொண்டு வர பாக்குற அப்படின்னா ப்ராசஸே பனிஷ்மெண்ட் ஆகுற. அரசியலமைப்பு சட்டத்துடைய உயிர் வாழக்கூடிய உரிமை, அரசியலமைப்பு சட்டத்துடைய கருத்து சுதந்திர உரிமை, எங்கள் மக்கள் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு.
இதை ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சா, நீ ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சனா உனக்கு ஏற்கனவே பதிலடி கொடுத்து பகவத்கீதையை தலையில தூக்கி போவாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை தலையில தூக்கி போய் திருப்பி நீ அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சனா உன்னை தூக்கி ரோட்ல குப்பை தொட்டியில போடக்கூடிய வேலையை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள், எங்கள் போராளிகள், கருப்பு சட்டை அணிந்திருக்கக்கூடிய போராளிகள், கருப்பு கோட்டை அணிந்திருக்கக்கூடிய போராளிகள் நாங்கள் நிறைவேற்றி தீர்வோம். நண்பர்களே, இந்த சட்டத்தை ஒருபோதும் நம்ம அனுமதிக்க மாட்டோம். உங்க முன்னாடி தலைவர் எல்லாம் இருக்காங்க, பார் கவுன்சில் துணைத் தலைவர் இங்க இருக்காரு, அவரே போராட்டத்தில் நேரடியாக கலந்து இருக்காரு, முதலமைச்சர் களத்தில் இறங்கியிருக்காரு. நாம் வெற்றியோ வெற்றி பெற்றே தீர வேண்டும், நாம் வெற்றி பெற்றே தீர்வோம். எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இறுதி வெற்றி நமக்கு. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சுரக்ஷா நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அபிநயம் என்பதை குப்பை தொட்டியில் வீசி எறிவோம். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், தமிழ் மொழிக்கான சட்டம், மொழி உரிமைக்கான சட்டத்தை மீட்டெடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்க்கும் தலைவரின் கண்டன உரை இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தின் நிறுவன தலைவர்.